இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நம்மிடத்தில் உள்ளதை கொடுக்க அழைப்பு, நம்மிடத்தில் உள்ளதை கொடுக்க அழைப்பு. ஆண்டவராகிய தேவன் எலியா தீர்க்கதரிசியை சாரிபாத் விதவையின் வீட்டிற்கு அனுப்பினார். அங்கே சாரிபாத்துடைய நிலைமையை பார்க்கின்ற பொழுது, சாரிபாத் விதவையின் நிலைமையை பார்க்கின்ற பொழுது, அவள் இரண்டு விறகு பொறுக்கி கொஞ்சம் மாவிலே அடையை சுட்டு தானும் தன் மகனும் சாப்பிட்ட பின்பு செத்து போக வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே காணப்பட்டதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்பொழுது ஆண்டவர் தீர்க்கதரிசியை அந்த விதவையினிடத்தில் அனுப்பி, நீ அடை பண்ணுகின்ற பொழுது முதலில் உள்ள அடையை என்னிடத்தில் கொண்டு வா என்று கேட்கின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வசனத்தை நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது, அவள் பண்ணின முதல் அடையை எலியா தீர்க்கதரிசியினிடத்தில் கொண்டு வந்து கொடுத்த பொழுது அவளுடைய மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறையும் இல்லை. பஞ்சகாலம் முழுவதும் ஆண்டவர் விதவையையும் அவனுடைய அவளுடைய மகளையும் மகனையும் நன்றாய் போஷித்தார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே உன்னிடத்தில் உள்ளதை நீ கர்த்தருக்கென்று கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பரிசுத்த மார்க்கு பனிரெண்டு நாற்பத்தி நான்கு, பரிசுத்த லூக்கா இருபத்தொன்று நான்கிலே நாம் வாசிக்கிறோம். அநேகர் கர்த்தருக்கென்று காணிக்கை போட்டார்கள். எல்லாரும் தங்கள் பரிபூரணத்தில் இருந்து எடுத்து கர்த்தருக்கென்று காணிக்கை கொடுத்தார்கள். ஒரு ஏழை விதவையோ தன் ஜீவனத்துக்கு உண்டான எல்லாவற்றையும் போட்டு விட்டாள் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை நாளைய தினத்தை குறித்து அவள் கவலைப்படவில்லை. தன்னிடத்தில் உள்ள இரண்டு காசை அவள் கர்த்தருக்கென்று கொடுத்தாள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். ஒரு சிறு பையன் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொடுத்தபடியினாலே ஆண்டவர் ஐயாயிரம் புருஷர்களையும் அவருடைய மனைவி பிள்ளைகளையும் போஷித்தார். மீதி பனிரெண்டு கூட நிறைய எடுத்துக்கொண்டார்கள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். ஒருவேளை தனக்கென்று கொடுக்கப்பட்ட அப்பங்களையும் மீன்களையும் ஆண்டவருடைய கரத்திலே கொடுத்த பொழுது ஆண்டவர் அதை நன்றாய் ஆசிர்வதித்தார், அநேகர் சாப்பிட்டார்கள் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அங்கே மக்கெதோனியா நாட்டு சபையார் மிகுந்த உபத்திரவப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மிகவும் துன்படுத்தப்பட்டார்கள், உபத்திரவப்பட்டார்கள். அது மாத்திரமல்ல, கொடிய தரித்திரம் உடையவர்களாக காணப்பட்டார்கள். ஆனாலும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக வேதம் சொல்லுகிறது, முன்பு தங்களை தாமே கர்த்தருக்கென்றும் பின்பு எங்களுக்கும் ஒப்பு கொடுத்தார்கள் என்று கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னிடத்தில் உள்ளதை நீ கர்த்தருடைய கரத்திலே கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் உன்னை நன்றாய் ஆசீர்வதித்து விட போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை உன்னோ உன்னிடத்தில் உள்ளதை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் ஒரு சமநிலை பிரமாணத்தை நமக்குள்ளே கொடுக்கிறார் என்பதை பரிசுத்த வார்த்தையின் மூலமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை கொடுப்பதிலே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்கிறார், உங்களை நீங்களே கர்த்தருக்கென்று கொடுத்து விட வேண்டும், இருதயத்தை கர்த்தருக்கென்று கொடுத்து விட வேண்டும், உங்களை கர்த்தருக்கென்று கொடுத்து விட வேண்டும். அப்படி கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்குள்ளே ஒரு பெரிய நிறைவை உண்டு பண்ணுகிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஒருவேளை அங்கே பேதுரு இன்னும் அவனோடு கூட மீன் பிடிக்கிற நபர்களை குறித்து நாம் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். தாம் முழுவதும் பிரயாசப்பட்டார்கள், ஒன்றும் அகப்படவில்லை. ஆனாலும் ஆண்டவர் போதிக்கும்படியாய் தங்களுடைய படகை விட்டு கொடுத்தார்கள், தங்களுடைய மூலதனத்தை விட்டு கொடுத்தார்கள். ஆண்டவர் அந்த படகில் இருந்து போதித்தார். இரண்டு படகுகளும் அமிழத்தக்கதாக நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். உங்களையே நீங்கள் கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்து விடுகின்ற பொழுது, உங்களையே நீங்கள் கர்த்தருக்கென்று கொடுத்து விடுகின்ற பொழுது கர்த்தர் நிறைவான நன்மையினாலே உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். வாழ்க்கை என்னும் படகை நாம் கர்த்தருக்கென்று கொடுத்து விடுவோம். வாழ்க்கை என்னும் பிரயாணத்திலே நாம் நம்முடைய இருதயத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுவோம், ஏற்றிக்கொள்ளுவோம். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, உன்னிடத்தில் உள்ளதை நீ கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் அதை அநேகருக்கு பகிர்ந்து கொடுக்கும்படியாய் ஆசீர்வதிக்கிறார். உன்னையே நீ கொடுத்து விடுகின்ற பொழுது அவர் உன்னை கொண்டு அநேகரை போஷிக்கிறார், உன்னை கொண்டு அநேகரை ரட்சிக்கிறார், உன்னை கொண்டு பலத்த கிரியைகளை நடப்பிக்கிறார். ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து பெரிய ரட்சிப்பையும் பெரிய ஆசீர்வாதத்தையும் பெரிய மகிழ்ச்சியும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நம்மிடத்தில் உள்ளதை கர்த்தருக்கென்று கொடுப்போம். கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். ஆமீன், ஆமீன்.